அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் பிஎன்எஸ்எஸ்ல மிக முக்கியமான டாபிக் தான் இந்த வாரண்ட், பிடியாணைன்னு அர்த்தம். இந்த கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா சிறு வினாக்கள்லையோ அல்லது பெரு வினாக்கள்லையோ கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மிக முக்கியமான கான்செப்ட். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ராக்டிஸ் வரும்போது இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்களால் கிரிமினல் ப்ராக்டிஸ் சரியாக பண்ண முடியும். வாரண்ட் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒரு டைப்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் அரெஸ்ட் வாரண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சினிமாவில் அடிக்கடி இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வருவாங்க, ஒரு வில்லன் இருப்பார், அவர்கிட்ட அரெஸ்ட் வாரண்ட்டை நீட்டுவார். அவர் சிரிச்சுக்கிட்டே அப்படியே பார்ப்பார். உடனே அவருடைய வக்கீல் வருவாங்க. வக்கீல் வந்து பெயில் ஆர்டரை கொடுப்பாங்க. அவர் அரெஸ்ட் பண்ணாமல் அந்த பெயில் ஆர்டரை வாங்கிட்டு போயிடுவார். ஸோ இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று கனெக்ட் செய்யப்பட்டிருக்கிறது தான் இந்த கிரிமினல் கான்செப்ட். வாரண்ட்டுன்னு ஒன்று இருக்குதுன்னா அதற்கு முன்னரோ பின்னரோ பெயில் எடுத்துட்டா இந்த வாரண்ட்டு உயிரற்று போயிடும். இந்த பெயில் இந்த வாரண்ட் பார்த்தீங்கன்னா இறந்து விடும், தன்னால் இறந்துடும். இந்த கண்டிஷன் பெயிலுனாவே கண்டிஷன்ஸ் இருக்கும். அந்த கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியாக பின்பற்றலைன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த வாரண்ட்டு உயிர் பெற்று எழும் இன்னொரு வாரண்ட்டா. ஸோ இந்த மாதிரி கிரிமினல் கேஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். அது அரெஸ்டாக கூட இருக்கலாம். ஆனரபிள் கோர்ட் ஒரு விஷயத்தை சொல்லுது, அந்த விஷயத்தை குற்றவாளி பின்பற்றப்படவில்லை என்றால் உடனே கைது நடவடிக்கை பாயும் with the help of warrant. நல்லா நோட் பண்ணிக்கணும் நீங்க. செக்ஷன் செவன்டி டூல இருந்து செவன்டி எயிட் ஆஃப் B N S S வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக வாரண்ட்னா என்னன்றது சொல்லுது. இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பேராகிராஃப் இருக்கு பாருங்க. அது வாரண்ட்னா என்னன்றது தெளிவாக சொல்லுது. வாரண்ட் என்பது நீதிமன்றம் வழங்கும் அதிகாரப்பூர்வ ஆணையாகும். It's legal concept, legal letter இல்லை லீகல் பேப்பர், இந்த மாதிரி எதனா ஒன்று நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. இது ஒருவரை கைது செய்வதற்கோ அல்லது சோதனை செய்வதற்கோ, நல்லா நோட் பண்ணிக்கிங்க, வாரண்ட் வந்து கைது செய்வதற்கு மட்டும் உபயோகப்படலை. அந்த இடத்த சோதனை செய்யணும்னா சர்ச் வாரண்ட் வாங்கணும். ஸோ ஒவ்வொரு ஒரு டைப்ஸ் ஆஃப் வாரண்ட் இருக்கு. சோதனை செய்வதற்கோ பயன்படுத்தப்படுகிறது. நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் வாரண்ட்டுடைய கான்செப்ட். டைப்ஸ் ஆஃப் வாரண்ட்ல ஒன்று அரெஸ்ட் வாரண்ட். ஒரு குற்றவாளியையோ அல்ல சஸ்பெக்டட் பர்சனையோ வித் the help of நீதிமன்றத்தின் உதவியோடு வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு அந்த நபரை கைது செய்வதற்கு இந்த வாரண்ட் எல்லாம் உதவி, அரெஸ்ட் அரெஸ்ட் செய்வதற்கு இந்த வாரண்ட் உதவி செய்யப்படுகிறது. சர்ச் வாரண்ட், ஒரு சஸ்பெக்டான ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்த வந்து சர்ச் பண்ணணும். அது அவருக்கு சம்மந்த சொந்தமான இடம்னா உடனே போக முடியாது. உடனே போயிட்டு அது இல்லீகல் ட்ரெஸ்பாஸாக மாறிடும். அதனால ஒரு சர்ச் வாரண்ட் இருந்துச்சுன்னா அதை பிரேக் பண்ணி உடைப்பதற்கு உடைச்சி உள்ளே போகிறதுக்கோ இல்லை அந்த இடத்தை முழுமையாக சோதனையிடுவதற்கோ இந்த வாரண்ட் உதவிகரமாக இருக்கும் லீகல் ஆஸ்பெக்ட் பிரகாரம்.
பெஞ்சு வாரண்ட்ன்றது ஒன்றுமே கிடையாது, இது ரெண்டும் சேர்ந்தது தான் பெஞ்சு வாரண்ட்டு. ஆனரபிள் கோர்ட்டால் வழங்கக்கூடிய அந்த வாரண்ட்டு பேர் தான் போலீஸாருக்கு எடுக்கும் உத்தரவு. அவரை ஏன் இன்னும் நீங்கள் கைது செஞ்சு வரலை அப்படின்னும் போது ஸ்பெஷல் வாரண்ட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி பெஞ்சால் கொடுக்கக்கூடிய அந்த வாரண்ட்டு சூமோட்டோவாக எடுக்கக்கூடிய ஒரு வழக்காக இருக்கும்போது ஆனரபிள் கோர்ட் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பெஞ்ச் வாரண்ட்டு பிறப்பிச்சிரும். பெஞ்ச் வாரண்ட்டு பிறப்பிச்சிச்சுன்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அவரை தேடி கைது செஞ்சு கொண்டு வந்து ஆனரபிள் கோர்ட்டு முன்னாடி நிறுத்திடுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா வாரண்ட்டுக்கு உண்டான கான்செப்ட். ஸோ வாரண்ட்டு எதற்கு உபயோகப்படுகிறது என்றால் அரெஸ்ட் செய்வதற்கும் சோதனை இடுவதற்கும் மிக அற்புதமாக உதவிகரம் புரியுது. அதை தான் இந்த இடத்துல மிக தெளிவாக ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டு சொல்லியிருக்கு பாருங்க. ஒரு சார்ஜ் ஒன்று நடக்குது, ஒரு குற்றச்சாட்டு ஒன்று எழுது அந்த இடத்துல. அந்த குற்றச்சாட்டை வந்து உண்மைன்னு நம்புது கோர்ட்டு, ஒரு அசம்ஷனோட நம்புது, இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம். இந்த நடு பாயிண்ட்ல நிற்கிது கோர்ட்டு. அந்த மாதிரி நிற்கும் போது ஆனரபிள் கோர்ட் என்ன பண்ணாலும் அந்த நபரை அரெஸ்ட் செய்ய சொல்லி உத்தரவிடலாம். If arrest எஸ்ன்னா ஆட்டோமேட்டிக்காக வாரண்ட் இஷ்யூ செய்யப்படும். If arrest நோன்னா ஆட்டோமேட்டிக்காக சம்மன் இஷ்யூ செய்யப்படும். நோட் பண்ணிக்கிங்க ரெண்டுத்துக்கு இருக்கிற வித்தியாசத்தை. ஒருத்தர் அரெஸ்ட் செய்யணும் அப்படின்னு ஆனரபிள் கோர்ட்டு ஆணையிடுகிறது என்றால் அந்த ஆணையை பெற்றுக்கொண்ட அந்த போலீஸ் வாரண்டை பெற்றுக்கொண்டு அவரை அரெஸ்ட் செய்து விடலாம். அதே நேரத்தில் அந்த ஆணை அரெஸ்ட் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு சம்மனா ரைஸ் பண்ணி அவரை கொண்டு வந்து கோர்ட்டில் அப்பியரன்ஸ் கொடுத்துடலாம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அப்பியரன்ஸுக்கு உதவக்கூடிய விஷயங்கள் தான். இந்த வாரண்ட்டு இந்த வாரண்ட்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து அவரை கொண்டு வந்து நிறுத்துவதற்கு தான் பார்த்தீங்கன்னா உபயோகப்படுது. சரி, if S arrest warrant வந்து இஷ்யூ பண்ணிட்டார் ஆனரபிள் ஜட்ஜு, உடனே அது என்ன மாதிரியான வாரண்ட்டு, பெயிலபிள் வாரண்ட்டா நான் பெயிலபிள் வாரண்ட்டான்றதை நம்ம பார்க்கணும். பெயிலபிள் வாரண்ட்னா அது கொஞ்சம் கடினம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். சூரிட்டி கொடுத்து நம்மளே பார்த்தீங்கன்னா அவரை வெளியே எடுத்துடலாம், ஆனரபிள் கோர்ட்டுடைய அனுமதியோடவோ அல்லது அனுமதி இல்லாமலோ. நான் பெயிலபிள் வாரண்டா இருந்துச்சுன்னா ஆனரபிள் கோர்ட்டின் அனுமதியோட மட்டும்தான் அவருக்கு பெயில் கொடுக்கப்பட முடியும். அதன் பிறகுதான் அவர் விடுவிக்கப்படுவார், பிணையில விடுவிக்கப்படுவார். அவரை அரெஸ்ட் செஞ்சு அப்பியரன்ஸ் கொடுத்துட வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு இருக்கு. அது பெயிலபிள் வாரண்டாக இருந்தாலும் சரி, நான் பெயிலபிள் வாரண்டாக இருந்தாலும் சரி. இவர்களுடைய கான்செப்ட் ஆனரபிள் கோர்ட்டுக்கு முன்னாடி அப்பியரன்ஸ் கொடுக்கறது மட்டும்தான், கொண்டு வந்து நிறுத்துவதற்கு தான் இவருடைய பணியாக இருக்குது. இதெல்லாம் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக நேர்த்தியாக எழுதுங்க.
Section seventy two of B N S S படி நீதிமன்றம் ஒருவரது குற்ற ஒருவர் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது என்று கருதினால் அவரை கைது செய்ய காவல்துறைக்கு வாரண்ட் வழங்க முடியும். மேலும் இது எழுத்தினால் வழங்கப்பட வேண்டும். கண்டிப்பாக ரிட்டன் பேப்பரை தான் இருக்கணும், ஓரலாக இருக்கக்கூடாது. கோர்ட்டுனாவே பார்த்தீங்கன்னா பை ரிட்டன் மட்டும்தான். மேலும் நீதிமன்ற முத்திரை மற்றும் ஆனரபிள் ஜஸ்டிஸோட ஜஸ் ஜட்ஜோடைய கையொப்பம் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த வாரண்ட்டில். Section seventy three of B N S S என்ன சொல்லுதுன்னா ஸ்ட்ரக்சர் ஆஃப் வாரண்ட். இதெல்லாம் உங்களுடைய ஆன்சர் ஷீட்ல தெளிவாக எழுதுங்க, இத்தனை செக்ஷன்ஸ் இருக்கு. Section seventy three of B N S S என்ன சொல்லுதுன்னா ஸ்ட்ரக்சர் ஆஃப் வாரண்ட், அக்யூஸ்டோடைய நேம் அதில் இருக்கணும், கோர்ட்டுடைய நேம் அதில் இருக்கணும், name of the police station இருக்கணும், ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் சிக்னேச்சர் இருக்கணும். யார் அந்த பெஞ்சு கிளர்க்கு, அதுக்கப்புறம் ஆனரபிள் ஜட்ஜி, இன்னும் வேறு யாருன்னா இருந்தாங்கன்னா அதற்குண்டான முத்திரைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன டைமு, எந்த டேட்டு, எல்லா விவரங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வாரண்ட்ல இருக்கப்பட வேண்டும். செக்ஷன் செவன்டி த்ரீ மிக தெளிவாக சொல்லுது. Seventy four of B N S S duration and validity of warrant. இதற்கு ஒரு வேலிடிட்டி கொடுப்பாங்க. பதினைந்து தினங்களுக்குள்ள அவரை கைது செய்யப்பட வேண்டும் ஒரு சில வழக்குகளில். அதற்கு மேலே போயிடுச்சுன்னா இன்னொரு வாரண்ட் வாரண்ட் தான் வாங்கணும் அவங்க. ஸோ இந்த மாதிரி section seventy five of B N S S என்ன சொல்லுதுன்னா பவர் ஆஃப் டைரக்ட் செக்யூரிட்டி. வாரண்ட்டை பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தும் பொழுது ஏற்படும் சிக்கல்களுக்கு காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சுக்கலாம். ஒருவர் ஒரு ஒரு குற்றவாளியை கைது செய்யணும், அவர் வேற ஏதோ ஒரு மாநிலத்தில் பதுங்கியிருக்காரு, அவர் மிகப்பெரிய குற்றவாளி, வெடி மருந்துகள்லாம் உபயோகப்படுத்தக்கூடிய குற்றவாளி, கத்தி போன்ற வெப்பன்ஸை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு குற்றவாளின்னும் போது அதற்கு ஈடாக காவல்துறையினரும் போகணும். சும்மா நிராயுத பாணியோடைய நிராயுத பாணியோடு சென்றால் காவல்துறைக்கு பெரிய இழப்பு ஏற்படும். அதனால செக்ஷன் செவன்டி ஃபைவின் படி அவருக்கு ஈக்குவலாக இவர்களும் பார்த்தீங்கன்னா மிஷின் கன்னு, பீரங்கி, ஏவுகணைகள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போகலாம். செக்ஷன் செவன்டி எயிட் ஆஃப் பிஎன்எஸ்எஸ்ஸின் படி வாரண்ட் பார்த்தீங்கன்னா execution execute of outside of jurisdiction. இப்போ வித்தின் the ஜூரிஸ்டிக்ஷன்னா தமிழ்நாடுக்குள்ள அது செல்லுபடியாகும். அவுட் சைட் ஆஃப் ஜூரிஸ்டிக்ஷன்னா மற்ற மாநிலங்களுக்கும் அது செல்லுபடியாகும். ரொம்ப முக்கியமான விஷயம் இதெல்லாம். இதெல்லாம் உங்ககிட்ட இல்லாமல் நீங்கள் உங்கள் பேப்பரை நீங்கள் இன்விஜிலேட்டர்கிட்ட கொடுக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பரீட்சை எழுதுவதற்காக மட்டும் படிக்கலை, ப்ராக்டிஸ் பண்ணுவதற்காகவும் படிக்கிறீங்க.
மிக தெளிவாக நோட்ஸ் எடுங்க, ரொம்ப ஆழ்ந்து படிங்க. சாரதி லா ஸ்டடீஸில் ஜஸ்ட்டு ஒரு வா வா வார்த்தைகள் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்குறோம். அதுக்கு பிறகு நீங்கள் புத்தகத்தை படிக்கணும், உங்களுடைய ப்ரொஃபஸர் சொல்கிறத கேட்கணும், டவுட்ஸை அரைஸ் அரோஸ் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது லா சப்ஜெக்டில். அப்போ தான் இந்த சிஜே ஏபிபின்ற மாதிரி எல்லா பேப்பர்ஸையும் நம்மளால் கிளியர் பண்ண முடியும். கண்டிப்பாக பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸை பார்க்குறவங்க யாருமே லைக் பண்ணுறது கிடையாது, ஷேர் பண்ணுறது கிடையாது, சப்ஸ்கிரைபர் பண்ணுறது கிடையாது. வெறுமனே பார்க்குறோம். நம்மளே இப்படி பார்த்தா வேறு யார் தான் இதை லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க? லா ஸ்டூடெண்ட் ஆகிய நம்ம தான் இதை பண்ணி ஆகணும். இது நம்மளுடைய கடமையும் கூட. ஏன்னா எல்லாருக்கும் இது போய் சேரணும். தமிழில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது சேனல். அதற்காக மட்டும்தான் நான் இந்த மாதிரி சொல்கிறேன். பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.